அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 8/12/2025 இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்கள். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அரசு உதவிகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. நீங்கள் வேலைவாய்ப்பு விஷயமோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கான உதவித்தொகை மாதிரியான விஷயமோ எந்த மாதிரி உதவிகள் தேவை இருந்தாலும் அரசின் உதவிக்கு எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது இன்றைய தினம் அதற்கான வழிமுறைகளை உங்களால் கண்டறிய முடியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 10. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஆஞ்சநேயாய நம. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பசுமாட்டை பராமரிக்கவும் பசு கன்றிற்கு பால் ஊட்டவும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த நாளாய் அமைத்து தரும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பயணம் மூலம் லாபம் உண்டாகும் நாளாய் அமைகிறது. நெடுந்தூர பயணமோ அல்லது தொழில்முறை பயணமோ இன்று உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாய் அமையும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாக்லேட் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண்ணானது 9. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் திருமால். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரஸ்வதியை நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, இன்றைய தினம் ஒரு கடவுளையாவது உங்கள் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் அல்லது உங்களது குலதெய்வமாக இருக்கலாம். தியானிப்பதை போல் நீங்கள் எந்த வேலை வேணும்னா செஞ்சுக்கிட்டு இருங்க, என்ன வேணும்னா செஞ்சுக்கிட்டு இருங்க, காலையிலிருந்து மாலை வரை அந்த கடவுளின் திருநாமத்திலேயே உங்களது கவனம் விலகாது இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதனால் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான வேலைகள், அது சம்பந்தமான வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்கல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 6. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, பஞ்ச பாண்டவர்களின் படங்களில் ஏதேனும் ஒன்றை உங்கள் வீட்டில் நின்று வைத்து வழிபடலாம். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கும். அதனால் நிறைய விஷயங்கள்ல நீங்கள் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் உங்களால் மீண்டு வர முடியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 3. இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன் ஆவார்கள். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராஜராஜேஸ்வரி நம. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் என்னன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு நிமிடமாவது கடவுளுக்கான நேரமாய் ஒதுக்கி கொடுத்து கடவுள் உங்களுக்கு இது நாள் வரை செய்த நன்றி, நல்லது எல்லாத்துக்கும் நன்றிங்கிற வார்த்தையை அர்ப்பணமாய் கொடுங்க.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் இருக்கும். அதனால் இன்றைய தினம் வீடு வாங்க, வீடு கட்ட நல்ல நாளாய் உள்ளது. வீட்டு வேலை பாதியில் நின்றுருக்கா, இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ணலாம், நல்லபடியாக நடக்கும். ஸோ வீட்டு விஷயங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 13. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய ஐயப்பா. இன்றைய உங்களது பரிகாரம் என்னன்னா, வீட்டில் பிள்ளையாரை முதல் கடவுளாய் வைத்து இன்றைய தினம் வழிபடுங்க. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி என்பர்களே, திருமண தடை நீங்கவும் திருமண வாய்ப்புகள் அமையவும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நேரம் நீல நேரம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னா 17. என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் திருவடி சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் 3 கனிகள் சேர்த்து விநாயகர் சன்னதியில் வைத்து வழிபடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விசேஷமான அழைப்புகள் ஏற்படும். நீங்க கனவில் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாய்ப்புகள் இன்று அமையும். அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்றைய தினமே உங்களை மிகப்பெரிய வாய்ப்புக்கு, மிகப்பெரிய இடத்துக்கு உயர்த்தி அமர்த்துவதற்கான அடித்தளம் போட்டு தரும்.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் எமரால்டு பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண்ணானது 15. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அருத்தி தேவதைகளான நவதுர்க்கைகள், நவசக்திகளை வணங்க நன்மை உண்டாகும். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ராதே கிருஷ்ணா. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிள்ளைகளின் கல்விக்காக புவனேஸ்வரி தேவியை பூஜித்து வர இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:15 முதல் 8:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 16. இன்றைய தினம் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நவ கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது. இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கபாலீஸ்வரா நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையுடன் இருக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். அதுவே உங்களுக்கு சுமையாயிடாம பார்த்துக்குங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 12. நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவ. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாயண ஹனுமதே நம.
இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி பாலாபிஷேகத்தில் பங்கேற்றுக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன அழுத்தம் குறையும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் குறைந்து ஒரு தெளிவான நிம்மதியான நாளாய் அமையும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை நீலம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம்னு பார்த்தோம்னாக்கா காலை 6:45 முதல் 7:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 18. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள்கள் 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களுமான பக்தி இயக்க தலைவர்களை வணங்க வேண்டும். இன்றைய தினத்திற்கான உங்களது உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சத்குரு தட்சிணாமூர்த்தி. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் என்னன்னா, திருமணம் தடை இருக்கிறவங்க மட்டும் திருமணம் விரைவில் நடந்தேற திருமணத்திற்காக தேவி பூஜை செய்ய உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாழ்வில் ஆர்வம் காட்டும் நிலைகள் உண்டாகும். அது கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம். மொத்தத்தில் இன்றைய தினம் உங்களோட வாழ்க்கையில் ஆர்வம் நிறைந்த நாளாய் உள்ளது. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 1 மற்றும் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மகரம், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்மம். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நந்தி தேவன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகா காளி நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜைக்கு கோவிலாக இருக்கட்டும், வீட்டின் பூஜை அறையாக இருக்கட்டும், பூஜைக்கு இடத்தை சுத்தம் செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தனையில் தெளிவு வரும்.
இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி போகும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 11. நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் என்னன்னா, பராமரிக்கப்படாத கோயில்கள் ஏதேனும் இருந்தால் அந்த கோவிலில் சென்று இன்றைய தினம் ஒரு நாள் கோவிலை தூய்மைப்படுத்தி வாங்க. உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.